சிக்கனம் பண்ணுறவங்க சேவிங்ஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுடைய எசென்ஷியல் நீட்ஸை எக்காரணத்தை கொண்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணிடவே மாட்டாங்க. எக்ஸாம்பிள், மளிகை சாமான் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, காய்கறி வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு தன்னோட குடும்பத்துக்கு தேவையோ அதை லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வாங்கிட்டு வந்து எக்ஸஸ் ஆகி வேஸ்டேஜ் ஆகுறதையும் அவாய்ட் பண்ணுவாங்க. தேவையான பொருட்களையே எடுத்துக்காமல் இருக்கிறதையும் அவாய்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இருக்கிற ட்ரெஸ்ஸஸையே திரும்ப திரும்ப வாங்காமல் என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் தேவையோ அதை மட்டுமே பார்த்து குவாலிட்டியான ட்ரெஸ்ஸாக வாங்கிப்பாங்க. அதனால ட்ரெஸ்ஸு சீக்கிரமே ஃபேட் ஆகுறது, கிழிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் இது நிறைய பேர் கோட்டை விடக்கூடிய விஷயம். நல்லா உழைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ ஹார்டான ஸ்லிப்பராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வாங்கி காலை வீணாக்கக்கூடியவங்களாம் நம்மள நிறைய பேர் இருக்கோம். ஆனால் இந்த சிக்கனம் பண்ணக்கூடியவங்க சாஃப்டான ஸ்லிப்பர்ஸாக எது தன்னோட காலுக்கு செட் ஆகுமோ அந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸாக செலக்ட் பண்ணி வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கம்ஃபர்ட்னஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக காஸ்ட்டு செலவு பண்ணுறது தப்பும் கிடையாது. பட் கஞ்சத்தனம் பண்ணுறவங்க காசு சேர்க்கறதுல மட்டுமே தான் குறியாக இருப்பாங்க. தங்களோட எசென்ஷியல்ஸுக்கு கூட அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலுமே அது சீப்பாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க நோட்டிஃபை பண்ணுவாங்க. சிக்கனம் பண்ணுறவங்க அவங்களால பண்ண முடிஞ்ச சில ப்ராடக்ட்ஸை வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்குவாங்க. ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இந்த பெப்பர் பவுடர்லாம் ஒரு